தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கூட்டத்தில் எத்தகைய ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது? இதற்கான தீர்வு இந்த ஆலோசனை கூட்டத்தில் எட்டப்பட்டதா?
புதுச்சேரியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்த 35 நபர்கள் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காலை 10 நபர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மேலும் 25 நபர்கள் அனுமதிக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் தற்போது முதலமைச்சர் ரங்கசாமி அமைச்சர்கள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். புதுச்சேரி நகர பகுதியான நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை ஆகிய பகுதிகளில் அரசு மூலம் விநியோகிக்கப்பட்ட அந்த குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் அதனை குறித்த 50க்கும் மேற்பட்ட நபர்கள் வாந்தி, பேதி உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டு கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். இதில் 6 பேர் உயிரிழந்ததாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அரசு சார்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் 20 லிட்டர் can நாள் ஒன்றுக்கு ஒரு கேன் வழங்கப்படும் என அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. ஒரு சில பகுதிகளில் இந்த குடிநீர் கேன் வழங்கப்பட்டாலும் பெரும்பாலான பகுதிகளில் வழங்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்தது. மேலும் எதனால் இந்த கழிவுநீர் கலந்தது என்ற விஷயத்தை தொடர்ந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்ட போது 2 இடங்களில் கழிவுநீர் செல்லக்கூடிய அந்த பகுதியில் குழாய் உடைந்து அந்த கழிவுநீருடன் குடிநீர் கலப்பது கண்டறியப்பட்டு அது சரி செய்யப்பட்டது. இருப்பினும் தொடர்ந்து இந்த பிரச்சனை தொடர்கதை ஆகியிருக்கக்கூடிய நிலையில் இன்று மீண்டும் நெல்லித்தோப்பு பகுதிக்குட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த 35க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தற்போது புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். காலை முதல் 10 நபர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது மேலும் 25 நபர்கள் என மொத்தமாக 35 நபர்கள் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதில் 19 பேர் பெண்கள் எனவும் தெரிய வருகிறது. மேலும் இதில் 5 பேர் தீவிர சிகிச்சை பிரிவிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விவகாரம் புதுச்சேரியில் பெரும் பூகாமரமாக ஆகியுள்ள நிலையில் குறிப்பாக புதுச்சேரியை பொறுத்தவரை கடந்த மாதம் முதலியார்பேட்டை அரியாங்குப்பம் தொகுதியில் இதே போன்ற பிரச்சனை ஏற்பட்டது. தொடர்ந்து அந்த பகுதிகளில் இந்த விவகாரம் சரி செய்யப்பட்ட நிலையில் தற்போது நெல்லித்தோப்பு உருளையன்பேட்டை பகுதியில் தொடர்ந்து குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்துகிறது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் தற்போது அவசர ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள முதலமைச்சர் ரங்கசாமியின் அறையில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது குடிநீர் பிரச்சனை என்பதால் இதனை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக சரி செய்ய வேண்டும், அதுவரை மாற்று ஏற்பாடு செய்வதற்கான நடவடிக்கை உள்ளிட்ட விஷயங்கள் ஆலோசனை செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் பாதிக்கப்பட்ட உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு ஆகிய பகுதிகளுக்குரிய அந்த குடிநீர் குழாய்கள் முழுவதுமாக மாற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலை அதன் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் ஓரிரு தினங்களில் மாற்றி முழு பணிகளையும் நிறைவு பெறுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவும் பிறப்பித்திருக்கிறார். மேலும் அதுவரை அனைத்து அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் 20 லிட்டர் குடிநீர் கேன் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஒவ்வொரு இடத்தையும் ஆய்வு செய்யும் போது பல்வேறு பகுதிகளில் கழிவுநீர் கலப்பதும் தெரிய வந்த நிலையில் முழுவதுமாக இந்த குழாய்களை மாற்றி உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கான ஆலோசனை கூட்டம் என்பது தற்போது முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்று வருகிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.